வேலையில்லா முடித்தர் பூனையை பிடித்து சிறைப்பார்க்கலாம். அதே போல தான் இவர்கள் பார்த்தீர்கள் என்றால் இவர்கள் பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது ஒரு கழகத்தை உருவாக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக பாஜகவை சேர்ந்த ஐடி விங்கை சேர்ந்த, இது அது தேசிய அளவில் இந்த ஐடி விங்ஸ் சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை பெரிதாக்கி பூதகரமாக்கி அதில் பலன் பெற பெறலாம் என்று நினைக்கிறார்கள். அதுவே எடுபடாது.
யூஸ் பண்ண வார்த்தைக்கு நான் போக விரும்பல. நான் என்ன கேட்கிறேன்னா சரத்குமார், அந்த நான் அந்த மாதிரி சொன்னது அவர் தான் சொன்னதை கண்டனம் தெரிவிக்கிறாரா?
ம்.
அது கண்டனம் தெரிவிக்கலையே. வீடியோ பழசுங்கிறாரு. ஆனா சொல் அதே தானே இவர் இப்போ ஒத்துக்க இப்போ சொல்றாரு. அப்ப சொன்னாரு, எப்ப சொன்னாரு? இந்த ஹிந்தி தெரிஞ்சவங்க எல்லாம் பானிபூரி விற்பான்னு பொன்முடி சொன்னாரு. அதுக்கு அந்த டயத்துல வந்த வீடியோ.
ம்.
ஆனா அந்த மாதிரி ஒரு வியூ அவருக்கு இருக்குங்கிறத அதை அவர் மறுக்கலையே. அப்புறம் நீங்க சொல்றீங்க வேலை இல்லாதவங்க அப்படிங்கிறாரு. பாருங்க, எல்லா தொழிலும் நமக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் அவங்க ஒரு நேர்மையான செய்கிற தொழில். எந்த தொழிலும் நம்ம கேவலமா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் பொதுப்பணியில் இருக்கிறவங்க, பப்ளிக் லைஃப் இருக்கிறவங்க, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கிறவங்க, அவங்க எதுக்கு இந்த மாதிரி பேசணும்? நேர்மையா எந்த தொழிலும் நல்ல தொழிலுங்க சரத்குமார். இன்னைக்கு வட இந்தியாவிலிருந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை செய்கிறார்கள், அவர்கள் என்ன வேலை செய்கிறாங்க? நேர்மையான வேலை தானே செய்கிறாங்க. அது ஏன் உங்க இளைஞர்கள் வரமாட்டேங்கிறான்னு சொல்லி வரலையா? என்ன காரணம் இல்லையா? ஸோ அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி மேட்டர்ல வந்து இவங்க அரசியலுக்காக சொல்றாங்க. ஆனா அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா இப்போ இருபத்தி நாலு பிறகும் பிரதமர் மோடி தான் இருக்க போறாரு. அப்ப மோடி இருக்கும் பொழுது தமிழ்நாடு வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து இது போகும். அண்ட் ஸ்டாலினும் முதல்வராக தான் கண்டினியூ பண்ண போறாரு. இருபத்தாறு வரல அவர் தான் இருப்பாரு. அப்ப இருபத்தாறு வரல இருக்க ஒரு முதல்வரும் இருபத்தி நாலு பிறகும் இருக்க போகும் ஒரு பிரதமரும் அவர்களுக்குள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும்? சும்மா அரசியலே பண்ணிட்டு இருக்க முடியாது. தேர்தல் வரும் போகும். அதனால ஸ்டாலினுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க சரி தேர்தல் நடக்குங்க, நீங்க தேர்தல் டயத்துல நீங்க அவரை இது பண்ணுங்க, பிரதமர் மோடியோட கொள்கை சரியில்லைன்னா அதை பத்தி பேசுங்க, தவறு இல்லை. ஆனா எப்போதுமே அதை பத்தி பேசிட்டு இருந்து நீங்க நேரம் வீணாக்க கூடாது, உங்க சந்தர்ப்பத்தை வீணாக்க கூடாது. தமிழ்நாடுக்காக செயல்படுறதுக்கு ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நான் திருப்பி சொல்ல விரும்புறேன், தமிழ்நாட்டுக்கு யாராவது நிறைய செய்வார்னா இவர் நம்ம பிரதமர் மோடி செய்வார். அதை செய்யக்கூடிய, அதை நல்லா செயல்படக்கூடிய திறமையும் திறமையும் ஸ்டாலின் காமிக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். ஊழலை நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா இந்த வர காசெல்லாம் ஒழுங்கா செலவாகும், ப்ராஜெக்ட்ஸுக்கு போகும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நீங்க வேஸ்ட் ஆகும். ஆனா ஒன்னே ஒன்று, பிரதமர் மோடி பணம் லூட்டி அடிக்கிறத விட மாட்டார், காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாரு. அது தன் கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதை அவர் டாலரேட் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் மனசுல என்னன்னா மக்கள் படுற வேதனைகளை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
வளர்ச்சி பண்ண வார்த்தைக்கு நான் போக விரும்பல. நான் என்ன கேட்கிறேன்னா சரத்குமார், அந்த நான் அந்த மாதிரி சொன்னது அவர் தான் சொன்னதை கண்டனம் தெரிவிக்கிறாரா?
ம்.
அது கண்டனம் தெரிவிக்கலையே. வீடியோ பழசுங்கிறாரு. ஆனா சொல் அதே தானே இவர் இப்போ ஒத்துக்க இப்போ சொல்றாரு. அப்ப சொன்னாரு, எப்ப சொன்னாரு? இந்த ஹிந்தி தெரிஞ்சவங்க எல்லாம் பானிபூரி விற்பான்னு பொன்முடி சொன்னாரு. அதுக்கு அந்த டயத்துல வந்த வீடியோ.
ம்.
ஆனா அந்த மாதிரி ஒரு வியூ அவருக்கு இருக்குங்கிறத அதை அவர் மறுக்கலையே. அப்புறம் நீங்க சொல்றீங்க வேலை இல்லாதவங்க அப்படிங்கிறாரு. பாருங்க, எல்லா தொழிலும் நமக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் அவங்க ஒரு நேர்மையான செய்கிற தொழில். எந்த தொழிலும் நம்ம கேவலமா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் பொதுப்பணியில் இருக்கிறவங்க, பப்ளிக் லைஃப் இருக்கிறவங்க, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கிறவங்க, அவங்க எதுக்கு இந்த மாதிரி பேசணும்? நேர்மையா எந்த தொழிலும் நல்ல தொழிலுங்க சரத்குமார். இன்னைக்கு வட இந்தியாவிலிருந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை செய்கிறார்கள், அவர்கள் என்ன வேலை செய்கிறாங்க? நேர்மையான வேலை தானே செய்கிறாங்க. அது ஏன் உங்க இளைஞர்கள் வரமாட்டேங்கிறான்னு சொல்லி வரலையா? என்ன காரணம் இல்லையா? ஸோ அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி மேட்டர்ல வந்து இவங்க அரசியலுக்காக சொல்றாங்க. ஆனா அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா இப்போ இருபத்தி நாலு பிறகும் பிரதமர் மோடி தான் இருக்க போறாரு. அப்ப மோடி இருக்கும் பொழுது தமிழ்நாடு வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து இது போகும். அண்ட் ஸ்டாலினும் முதல்வராக தான் கண்டினியூ பண்ண போறாரு. இருபத்தாறு வரல அவர் தான் இருப்பார். அப்ப இருபத்தாறு வரல இருக்க ஒரு முதல்வரும் இருபத்தி நாலு பிறகும் இருக்க போகும் ஒரு பிரதமரும் அவர்களுக்குள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும்? சும்மா அரசியலே பண்ணிட்டு இருக்க முடியாது. தேர்தல் வரும் போகும். அதனால ஸ்டாலினுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க சரி தேர்தல் நடக்குங்க, நீங்க தேர்தல் டயத்துல நீங்க அவரை இது பண்ணுங்க, பிரதமர் மோடியோட கொள்கை சரியில்லைன்னா அதை பத்தி பேசுங்க, தவறு இல்லை. ஆனா எப்போதுமே அதை பத்தி பேசிட்டு இருந்து நீங்க நேரம் வீணாக்க கூடாது, உங்க சந்தர்ப்பத்தை வீணாக்க கூடாது. தமிழ்நாடுக்காக செயல்படுறதுக்கு ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நான் திருப்பி சொல்ல விரும்புறேன், தமிழ்நாட்டுக்கு யாராவது நிறைய செய்வார்னா இவர் நம்ம பிரதமர் மோடி செய்வார். அதை செய்யக்கூடிய, அதை நல்லா செயல்படக்கூடிய திறமையும் திறமையும் ஸ்டாலின் காமிக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். ஊழலை நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா இந்த வர காசெல்லாம் ஒழுங்கா செலவாகும், ப்ராஜெக்ட்ஸுக்கு போகும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நீங்க வேஸ்ட் ஆகும். ஆனா ஒன்னே ஒன்று, பிரதமர் மோடி பணம் லூட்டி அடிக்கிறத விட மாட்டார், காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாரு. அது தன் கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதை அவர் டாலரேட் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் மனசுல என்னன்னா மக்கள் படுற வேதனைகளை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், வளர்ச்சி.